வணக்கம், நான் Sree Sruththi Badrinath, Melmaruvathur Adiparasakthi institute of medical சயின்சஸ்லேருந்து calcium in sports physiology பற்றி பேச போகிறேன். இன்னைக்கு இருக்க பரபரப்பான உலகத்தில் எந்த நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தாலும் டோப்பிங், அதாவது விளையாட்டு வீரர்கள் ஊக்கமருந்து பயன்படுத்துகிறாங்கங்கிற செய்தியை வாசிக்க முடியுது. இவங்க எதுக்காக இந்த ஊக்கமருந்தை பயன்படுத்துகிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா, ஃபட்டிக், டயர்ட்னஸ், அதாவது சோர்வை மீண்டு வெற்றி பெறுவதற்காக. இந்த சோர்வு எதனால இவங்களுக்கு ஏற்படுது? உடம்புக்கு கொஞ்சம் அளவுல மட்டும் தேவைப்படக்கூடிய கால்சியம்ங்கிற மினரல்னாலன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
ஆமா, கால்சியம் தான் ஹியூமன் போன்ஸ்ல 99% இருக்கு. கால்சியமோட normal blood level 9 to 11 milligram percent. ஒரு நாளுக்கு சராசரி மனுஷனுக்கு 1000 மில்லிகிராமும் அத்லீட்ஸுக்கு 1300 மில்லிகிராம்ஸும் கால்சியம் டயட்ல இருக்கிறது அவசியம். இந்த கால்சியம் தான் மசில்ஸ்ல எக்ஸைட்டேஷன் கான்ட்ராக்ஷன் கப்ளிங்க்கு, போன்ஸ்ல மினரலைசேஷனுக்கு, பிளட் கிளாட் ஆகிறதுக்கு, இன்னும் பல இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால கால்சியம் ஹோமியோஸ்டாசிஸ், உடலில் கால்சியம் சமநிலையில் இருத்தல்ங்கிறது ரொம்ப அவசியம். இந்த கால்சியம் ஹோமியோஸ்டாசிஸ் மீடியேட் பண்ற ஹார்மோன்ஸ் தான் parathyroid hormone, calcitonin, vitamin D. பிளட்ல கால்சியமோட level கம்மியாகும் பொழுது பாராதைராய்டு ஹார்மோனும் விட்டமின் டியும் இன்டெஸ்டன்ல இருந்து கால்சியம் அப்சர்ப்ஷனை என்ஹான்ஸ் பண்ணியும், போன்ல இருந்து கால்சியத்தை எடுத்தும், யூரின் வழியா கால்சியம் எக்ஸ்கிரீட் ஆகாம தடுத்தும் பிளட்ல கால்சியத்தோட லெவலை ஜாஸ்திப்படுத்தும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால பிளட்ல கால்சியமோட லெவல் ஜாஸ்தி ஆகும் பொழுது கால்சிட்டோனின்கிற ஹார்மோன் வந்து இந்த ரெண்டு ஹார்மோன்ஸ்க்கு ஆப்போசிட்டா ஆக்ட் பண்ணி பிளட்ல கால்சியத்தோட லெவலை கம்மி பண்ணும். சரி, இப்ப ஃபட்டிக் எதனால வருது? ஃபட்டிகோட மெக்கானிசம் புரியணும்னா மசில் நார்மலா எப்படி கான்ட்ராக்ட் ஆகுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை இப்ப மசில் கான்ட்ராக்ட் ஆகணும்னா நர்வ் மசிலை எக்ஸைட் பண்ணணும். நர்வ் மசிலை எக்ஸைட் பண்ணும் பொழுது ஆக்ஷன் பொட்டென்ஷியல் டி டியூபியூலுக்கு வரும். இந்த ஆக்ஷன் பொட்டென்ஷியல் சார்கோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்ல ஸ்டோர் ஆயிருக்க கால்சியமை சார்கோபிளாசம்ல ரிலீஸ் பண்ணும். இந்த கால்சியம் தான் மசில் கான்ட்ராக்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மசில் கான்ட்ராக்ட் ஆனதுக்கு அப்புறம் ரிலாக்ஸ் ஆகும் பொழுது இந்த கால்சியம் திரும்ப சார்கோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்குள்ளேயே போயிடும். இதுக்கு பேரு தான் கால்சியம் ரீசைக்ளிங். இந்த கால்சியம்னால வர ஃபேட்டிகை மீண்டு வர்றதுக்காக தான் கால்சியம் ஸ்பேரிங் டயூரிட்டிக்ஸ், அதாவது கால்சியம் வெளியேறாம தடுக்கக்கூடிய மெடிசன்ஸை விளையாட்டு வீரர்கள் ஊக்கமருந்தா பயன்படுத்திக்கிறாங்க. இதுக்காக தான் கால்சியம் ஸ்பேரிங் டயூரிட்டிக்ஸை ஸ்போர்ட்ஸ்ல பேன் பண்ணியிருக்காங்க. சரி, அப்ப இந்த ஃபேட்டிகை எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா அங்கதான் ட்ரெயின்டு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கும் அன்ட்ரெயின்டு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கும் டிஃப்ரென்ஸ் வருது. ட்ரெயின்டு ஸ்போர்ட்ஸ்மேன்ல மசில் ஃபைபர்ஸ் கால்சியம் ரீசைக்ளிங்க்கு யூஸ்ட் ஆயிடும். அதனால அதனோட எஃபிஷியன்சி ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அவங்கள ஃபேட்டிக் டிலேடா இருக்கும். இப்ப மசில்ஸ்ல மட்டும்தான் கால்சியம் இம்பார்ட்டண்ட்டா? இல்ல, மசில்ஸ்ல எந்த அளவு கால்சியம் இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவு போன்ஸுக்கும் கால்சியம் இம்பார்ட்டன்ட். ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது போன்ஸோட ஆஸ்டியோபிளாஸ்டிக் கெப்பாசிட்டி, அதாவது உற்பத்தி திறன் ஜாஸ்தியாகும். அதனால மெனோபாஸ்க்கு அப்புறம் விமன் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்றதோட மட்டும் இல்லாம உணவே மருந்துங்கிறத உணர்ந்து கால்சியம் டயட்ல சப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது அவங்களோட போன்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதனால ஆஸ்டியோபொரோசிஸ்ங்கிற வியாதியை தடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவுட்டோர் கேம்ஸில் மட்டும்தான் கால்சியம் இம்பார்ட்டண்ட்டா? இல்லை, டு our fascination indoor கேம்ஸ்லேயும் it plays an important role. Chess players எல்லாம் கேமுக்கு முன்னாடி நாள் நைட்டு சீஸ் சாப்பிட்றது வழக்கம். இது எதுக்காகன்னா சீஸில் இருக்கக்கூடிய கால்சியம் அவங்களுக்கு ஸ்லோ வேவ் ஸ்லீப்ஸை நல்லா கொடுக்கும். அதனால அவங்க அடுத்த நாள் கேமில் நல்லா கான்சென்ட்ரேட்டடாக பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்கலாம். அதனால ஒரு சின்ன விதைக்குள்ள எப்படி பெரிய ஆலமரம் இருக்கோ அது போல இந்த சின்ன மினரலான கால்சியம்குள்ள இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அடங்கியிருக்கும்னு நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்களா? அதுதான் science. So think scientific, be scientific, live scientific. Thank you.